வணக்கம் நண்பர்களே. அதிமுகவுடைய கூட்டணி தேர்தலில் எதிரொலிக்கும் சசிகலா அவர்கள் பரபரப்பு பேட்டி. என்னங்க இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வச்சு பொடி வச்சு பேசுகிறாங்க? அப்போ என்ன நடக்குது அதிமுகக்குள்ள? அதிமுக கட்சியில தான் சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவும் இல்லையே. இன்னைக்கு வந்து சசிகலா அவர்கள் அதிமுகவுடைய கூட்டணி தேர்தலில் பிரதிபலிக்கும் பாருங்க, தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போது பாருங்க அப்படின்னு கூட்டணி மாற்றம் குறித்து, அதிமுகவுடைய கூட்டணி மாற்றம் குறித்து தேர்தல் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இங்கே ஏதோ நடக்குது, அதிமுகக்குள்ள ஏதாவது இணைப்பு செய்தி ஏதாவது புதுசாக வருதா அப்படிங்கிற ஒரு பெரிய டாக் தான் இன்னைக்கு அதிகாரம்லாம் போயிட்டு இருக்கு. சசிகலா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் அம்மாவுடைய ஆட்சி விரைவில் வரும், பொறுத்திருந்து பாருங்க. அதெல்லாம் எப்படி வரும் எப்படி வராதுங்கெல்லாம் தெரியாது, வரும் பாருங்க நீங்கள், அதெல்லாம் கண்டிப்பாக வரும். அம்மாவோட ஆட்சி மீண்டும் அமையும், அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். அதிமுக தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்க கட்சி சின்னம் கொடி எல்லாமே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கிற போது இன்னைக்கு சசிகலா அவர்கள் இந்த ட்விஸ்ட் வச்சு பொடி வச்சு பேசியதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதிமுகவுடைய கூட்டணி தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னா இன்னைக்கு அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நிலைமையில அந்த அதிகாரம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. சசிகலா இப்படி பேசுறதுனுடைய பின்னணி நோக்கம் என்ன? நான் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போயிருக்கிறேங்க, அங்கே இருக்கக்கூடிய தொண்டருடைய மனநிலை, தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து தெளிவாக நான் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன், இதெல்லாம் நான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறேன், பொறுத்திருந்து பாருங்க. அம்மாவுடைய ஆட்சி விரைவில் தமிழகத்தில் அதிமுக மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சசிகலா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைத்தே ஆக வேண்டும், இணைத்து விட்ட பிறகு அதிமுகவை பாஜக கூட்டணியில் கொண்டு வர வேண்டும், இதுதான் பாஜகவுடைய பெரிய அசைன்மெண்ட். இந்த பின்புலம் இருக்குமா? அதிமுக இன்னைக்கு வந்து ஒரு வலுவாக இருக்கிறது, கட்டுக்கோப்பாக இருக்கிறது, எங்களுக்கு எந்த உட்கட்சி பூசலும் பிரச்சனை எதுவுமே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பில் இருக்கிறாங்க. அதிமுக ஒற்றுமையாக இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்காத நிறைய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கின்ற போது இன்னைக்கு அதிமுக பிளவு இல்லைன்னு சி வி சண்முகம் வர சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கிற சூழல்ல சசிகலா அவர்கள் இன்னைக்கு பரபரப்பு ஏற்படுத்துகிற வகையில் செய்தியாளர் மத்தியில் அதிமுக கூட்டணி தேர்தலில் எதிரொலிக்கிற பேசுறாங்க. ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி இணைத்துக் கொள்வாரா? இல்லை இணைக்கக்கூடிய ஒரு சூழலை பாஜக மேற்கொள்கிறாங்க. அந்த அழுத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இல்லைங்க, ஏற்கனவே அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி சார்பாக வைப்பதற்கு எந்த கட்சிகளும் முன்வராத சூழலில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்துத்தான் ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயமும் ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதனுடைய பின்னணியில தான் சசிகலா அவர்கள் இன்னைக்கு இதை பேசுறாங்க. இப்போ சென்ற வாரம் பார்த்தா டிடிவி தினகரன் வந்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கலன்னா எடப்பாடி பழனிசாமியால் ஜெயிக்கவே முடியாதுங்க, வின் பண்ணவே முடியாது, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து நின்றால் படுதோல்விதான் அப்படின்னு டிடிவி தினகரன் ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார் போன வாரம். இன்னைக்கு இன்றைய செய்தியில வந்து செய்தியாளர் சந்திப்பில் சசிகலா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவுடைய கூட்டணி தேர்தலில் பிரதிபலிக்குங்கிறாங்க. அப்ப இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு ட்விஸ்ட் நடக்குது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பல கட்ட முயற்சிகள், பல சூழ்ச்சிகளும் நடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இதற்கெல்லாம் இசைவளிப்பாரா, சம்மதிப்பாரா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. வேற வழியே கிடையாதுங்க. தேர்தல் நேரத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா பாஜகவுடன் தான் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும்ங்கிற மாற்றத்தை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கினாலும் உருவாக்குவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு அதிக அளவில் போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்களில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்காமல் போனாலோ, இல்லை படுதோல்வி அடைந்தாலோ, இல்லை வாக்கு வங்கியில் கடுமையான சரிவு இருந்தாலோ எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கும் அது தவறாக போனால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய மோசமான சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பாஜக இதை வந்து ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி சாதாரணமாக எளிதாக விட்டுவிட மாட்டார்கள். தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை ஒட்டுமொத்தமான தலைவர்களை ஒன்றிணைத்து, பிரிந்திருக்கிறவர்களை, வெளியில் இருக்கிறவர்களை, ஒரு அனைத்து தலைவர்கள் ஒன்றிணைத்த ஒரு அதிமுகவா உருவாக்கி அவர்களுடைய ஒட்டுமொத்தமான கூட்டணியாக பாஜக முன்னெடுக்க வேண்டும்ங்கிறதா பாஜகவுடைய அசைன்மெண்டாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு பல நெருக்கடிகளும் பல அழுத்தங்களையும் கொடுத்து அதிமுகவை பாஜக கூட்டணியில் கொண்டு வருவதற்கு பல்வேறு வேலைகளை நடத்துகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனுடைய பின்புலமாகத்தான், அதனுடைய பின்னணியாகத்தான் இன்று சசிகலா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசியதிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதிமுகனுடைய கூட்டணி தேர்தலில் பிரதிபலிக்குங்கிற அந்த உரிமையை அவர்கள் எடுத்திருக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு அழுத்தம் பாஜக மூலியமாக வருவதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.